இனிய அழகான காலை வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பாடு பழைய சாப்பாடு தான். தினம் நாங்க காலையில பழைய சாப்பாடு தான் சாப்பிட்றோம். எங்களுக்கு பிடிச்சது சாப்பாடு. ஏன்னா கொஞ்சம் ஏஜ் ஆகும் பொழுது எளிதில் ஜீரணமாகறதுக்கு அதிகாலையில இந்த உணவு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நாங்க இந்த உணவு எடுத்துக்கிறோம். என்னடா வேணும்னே பண்றாங்களா, இல்ல வறுமையா, அப்படியா இப்படியானெல்லாம் சொல்றாங்க, இல்ல வேணும்னே பில்டப் காட்டுறாங்களா, இல்ல சும்மா டுபாக்கூர் விடுறாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
இந்த உணவு சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனைன்னா எளிதில் கொஞ்சம் ஜீரணமாகும். கொலஸ்ட்ரால் வந்து அவ்வளவா வராது, கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே போல ஜீரணமாகறதுனால மதியெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பு அடையும், ஹெல்த் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி பழைய உணவுகளை காலையில பழைய உணவு எடுத்துக்கிறோம். நீங்களும் பழைய உணவு எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது. மதியம் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. பாருங்க, சுண்டக்காய், பச்சை வெங்காயம், அப்புறம் இது வந்து நேற்று செஞ்சது எங்க வீட்டுல தக்காளி தொக்கு, அதாவது ஊறுகாய் செஞ்சிருக்கோம். சூப்பரா இருக்கும். நீங்களும் தினம் சாப்பிடுங்க. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க. பழைய.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இனிய அழகான காலை வணக்கம். இப்ப நிறுத்திடுங்க.